Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நாம் ஏன் வனஸ்பதி அதாவது டால்டாவை சாப்பிடவே கூடாது அப்படின்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்திய கலாச்சாரத்தில் இனிப்பு அப்படின்னாலே அதில் நெய்யும் இருக்கும். சர்க்கரையோட நெய் சேர்த்து செய்கிற இனிப்புகள் அப்பா என்ன சுவை அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வாயில் போட்ட உடனே கரைஞ்சிரும். இன்றைய அவசர காலத்தில் நம்மள பெரும்பாலானோர் வீட்டில் இனிப்புகள் செய்கிறதுக்கான நேரமே கிடைக்கிறதில்ல. இதனால் நம்மள பலரும் தீபாவளிக்கு கூட கடைகளில் தான் இனிப்புகளை வாங்குகிறோம். இனிப்பு பண்டங்களில் நெய் மிதக்க அப்படிங்கிற சொல்ல நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் அதில் நெய் மட்டும்தான் இருக்குதா அப்படிங்கிற பெரிய கேள்விக்குறி உண்டு. பல கடைகளில் நெய்க்கு பதிலாக வனஸ்பதி அதாவது டால்டாவை தான் நிறைய உணவுகளில் பயன்படுத்துகிறாங்க. வனஸ்பதி அப்படிங்கிறது தாவர எண்ணெய் தானே, அதில் என்ன கெடுதல் இருந்து விட போகுது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஃபர்ஸ்ட்டு வனஸ்பதினா என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? இந்தியாவில் வனஸ்பதி டால்டா அப்படிங்கிற பேரால் தான் அறியப்படுது. முழுமையாவோ அப்படி இல்லைன்னா பகுதியாவோ ஹைட்ரஜனேற்றம் செய்யப்பட்ட தாவர எண்ணெயை தான் வனஸ்பதி அப்படின்னு சொல்கிறோம். ஹைட்ரஜனேற்றம் அப்படிங்கிறது தாவர எண்ணெயில் ஹைட்ரஜனை சேர்க்குறப்ப அது அறை வெப்பநிலையில் திட கொழுப்பாகி வெண்ணெய் மாதிரி மாறிடுது. வனஸ்பதி எப்படி உடலுக்கு கெடுதலாகுது அப்படின்னு பார்க்கலாம். ஹைட்ரஜனேற்றம் செய்கிறப்ப தாவர எண்ணெயில் இருக்குள்ள அந்த மூலக்கூறுகள்லாம் மாறுபாடு அடைகிறதுனால அது டிரான்ஸ் கொழுப்பு அதாவது டிரான்ஸ்ஃபேக்ட் அமிலங்களாக மாறுது. இது உணவோட சேர்த்து நம்ம சமைக்கிறப்ப நல்ல கொழுப்போட அளவை குறைச்சி குறைந்த அடர்த்தி கொண்ட கெட்ட கொழுப்போட அளவை அதிகரித்து விட்டுரும். சரி வாங்க, வனஸ்பதி என்னென்ன நோய்களெல்லாம் உருவாக்குது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், இதய நோய். கெட்ட கொழுப்போட அளவை அதிகரிக்கிறதுனால உடல்ல இரத்த அழுத்தம் ஏற்படுறதுக்கு வழிவகுத்துரும். இதனால இதயத்துல அடைப்பு, செயலிழப்பு இது மாதிரியான இதய நோய்களுக்கு வனஸ்பதி காரணமாக அமையுது. செகண்ட் ஒன், நீரிழிவு நோய். உட்காந்த இடத்துல வேலை செய்கிற நபர்களோட உடல்ல இந்த டிரான்ஸ் கொழுப்புகள் இருக்குல்ல, அது இன்சுலின் எதிர்ப்பை ஏற்படுத்துது. இது டைப் டூ நீரிழிவு நோய்க்கும் மூல காரணமாக அமையுது. வனஸ்பதியை நீங்கள் உபயோகிக்கிறப்ப நீரிழிவு நோய் ஏற்படுறதுக்கான அபாயத்தை அதை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தேர்ட் ஒன், உடல் பருமன். தாவர எண்ணெயில் இருக்கக்கூடிய அதிக கலோரி காரணமாக டிரான்ஸ் கொழுப்புகள் இருக்குல்ல, இது வயிற்று பகுதியில் படிஞ்சு உடல் பருமனுக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிருது. ஃபோர்த் ஒன், புற்றுநோய். வனஸ்பதியை தொடர்ச்சியாக நீங்கள் பயன்படுத்திட்டு வர்றப்ப குடல் பகுதிகளில் புற்றுநோய் செல்கள் வளர்வதற்கான தூண்டுதலாக அது அமையுது. பெண்களுக்கு மார்பக புற்றுநோயை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் அதிகம்.
ஃபிஃப்த்து ஒன், கண் பார்வை பாதிப்பு. கண் பார்வைக்கு தேவையான லினோலிக் அமில உற்பத்தியை வனஸ்பதியில் இருக்கக்கூடிய டிரான்ஸ் கொழுப்புகள் தடை செய்கிறதுனால குழந்தைகளோட கண் பார்வை சிக்கல்களை ஏற்படுத்துது. சிக்ஸ்த்து ஒன், அலர்ஜி மற்றும் ஒவ்வாமை. அதிகப்படியான வனஸ்பதி நுகர்வால வாந்தி, செரிமான கோளாறுகள், இது மாதிரியான தோல் அலர்ஜி, ஆஸ்துமா மாதிரியான பிரச்சனைகளை கூட அது ஏற்படுத்திடும். தவிர்க்க வேண்டிய உணவு வகைகள் என்னன்னு பார்க்கலாம். சில உற்பத்தியாளர்கள் வியாபார நோக்கில் வனஸ்பதியை அதிக அளவில் உணவுகளில் சேர்த்து தயாரிக்கிறாங்க. இதை தடுக்கிறதுக்கு வழிகள் இல்லை அப்படின்னாலும் தவிர்த்திடலாம். பேக்கரிகளில் கிடைக்குள்ள அந்த பிஸ்கெட், பப்ஸு இதையும் தேட்டரில் கிடைக்கக்கூடிய பாப்கார்ன் வகைகள்லையும் நம்ம தவிர்த்துடுறதே நல்லது. இது எல்லாத்தையும் வீட்டிலையே செஞ்சு நம்ம வனஸ்பதி இல்லாமல் இதை செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு வழிவகுத்துக்கலாம். இந்த வீடியோவில் வனஸ்பதி அதாவது டால்டா யூஸ் பண்ணுறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய தீமைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி வனஸ்பதியை பயன்படுத்த மாட்டீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.